ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் உறவுகளுக்கு எனது அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் தங்க பிள்ளையே, உனக்கான மங்களகரமான செய்தியை கூற உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். உன் இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. நீ நல்லது மட்டுமே நினைத்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ ஏங்கி தவித்தாயோ அந்த உறவு உன்னையே தேடி வரப்போகின்றது. உன்னை அழைத்து நற்செய்தி சொல்லப் போகின்றார். நீ என்னிடம் கேட்கிறாய், எனக்கு வாழ்க்கையில் தோல்வி, ஏமாற்றம், கவலைதான் சாயப்பா உள்ளது. சந்தோஷம் என்பதே என் வாழ்க்கையில் வராதா? இப்படியே என் வாழ்க்கை போய்விடுமா என்று புலம்புகிறாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, நீ என்னை முழுமையாக நம்பிவிட்டாய் அல்லவா? இனிப்பார், உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் தென்றல் வீசும். தோல்வி, ஏமாற்றம், கவலை என்பது உனக்கு வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். நீ ஆசைப்பட்ட மன வாழ்க்கை பெற்று சந்தோஷமாகவும் வாழப்போகின்றாய். என்னை முழுமையாக நம்பு, உன் சந்தோஷமாக வாழ வைப்பேன். நிச்சயம் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நீடோடி வாழப்போகின்றாய் என் அன்பு குழந்தையே. ஆம், உன் சாயப்பா சொல்லிவிட்டேன், நீ சத்திய வாக்கு, நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.